நாட்டு பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன்.
நெற்றியில் பலத்த காயத்துடன் மேற்கு வங்க முதல்வர் மம்தா பானர்ஜி கொல்கத்தா மருத்துவமனையில் அனுமதி. நெற்றியில் ரத்தம் வழிவது போன்ற மம்தா பானர்ஜியின் புகைப்படங்களை திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி தனது எக்ஸ் தளத்தில் வெளியிட்டது.
உலக மக்கள் தொகையில் பத்து சதவிகிதம் பேர் கிட்னி பாதிப்பால் அவதிப்படுகின்றனர். பத்து லட்சம் பேர் உயிரிழக்கின்றனர். இருபது லட்சம் பேர் டயாலிசிஸ் உள்ளிட்ட சிகிச்சை பெறுகின்றனர். உடலில் முக்கியமானது கிட்னி. இது இரத்தத்தை சுத்திகரித்து கழிவுகளை வெளியேற்ற, எலும்புகளை பலமாக்க, சிவப்பு இரத்த செல்களை அதிகரிக்க உதவுகிறது. சிறுநீரகத்தின் முக்கியத்துவம் பற்றி விழிப்புணர்வு ஏற்படுத்த மார்ச் இரண்டாவது வியாழன் பதினான்காம் தேதி உலக கிட்னி தினம் கடைபிடிக்கப்படுகிறது. அனைவருக்கும் சுகாதாரமான கிட்னி என்பது இந்த ஆண்டின் மைய கருத்தாக உள்ளது. தென்னாப்பிரிக்கா தலைநகரான கேப்டவுன் அந்த அரசாங்கம் ஏப்ரல் பதினான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றிற்கு பிறகு தண்ணீர் வழங்க இயலாமை காட்டியதால் உலகின் முதல் தண்ணீர் இல்லாத நகரமாக அறிவிக்கப்பட்டது. அங்கு குளிப்பதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. பத்து லட்சம் பேரின் இணைப்புகளை துண்டிக்க ஏற்பாடுகள் நடந்து வருகின்றன. இந்தியாவில் பெட்ரோல் பம்புகளுக்கு சென்று பெட்ரோல் வாங்குவதைப் போல கேப்டவுனில் இருபத்தி ஐந்து லிட்டர் தண்ணீர் கிடைக்கும். தண்ணீர் இருக்கும். மேலும் தண்ணீர் கேட்பவர்களையோ கொள்ளையடிப்பவர்களையோ சமாளிக்க போலீஸ் மற்றும் இராணுவ வீரர்கள் குவிக்கப்பட்டுள்ளனர். உலகில் இந்த சோக பயணம் இறுதியில் யாருக்கும் வரும், நமக்கும் வரலாம். எனவே தண்ணீரை மிகவும் சிக்கனமாக பயன்படுத்துங்கள். தண்ணீரை வீணாக்குவதை நிறுத்துங்கள். அண்டை மாநில கர்நாடக தலைநகர் பெங்களூரில் தற்போது கடுமையான தண்ணீர் பஞ்சம் ஏற்பட்டுள்ளது. மகாராஷ்டிரா லத்தூருக்கு ரயில் மூலம் தண்ணீர் அனுப்புவதையும் பார்த்திருக்கிறோம். உலகில் உள்ள தண்ணீர் இரண்டு புள்ளி ஏழு சதவிகிதம் மட்டுமே குடிக்கக்கூடியது. தண்ணீர் என்பது இயற்கையின் கொடை. அதை சிக்கனப்படுத்துவது நம் கடமை. குடிமகனாக தண்ணீரை வீணாக்குவதை தடுத்து தண்ணீரை சேமிப்போம். இல்லையெனில் நாமும் இந்த நெருக்கடியை ஒன்றாக எதிர்கொள்ள வேண்டி வரும். நமது உணர்வற்ற செயல்களால் நமது இளைய தலைமுறை பாதிக்கப்படும். நீரை சிக்கனமாக பயன்படுத்துங்கள், சேமியுங்கள். கோவை மாவட்டம் பொள்ளாச்சி அருகே ஆச்சிப்பட்டியில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடந்தது. அதில் கோவை, திருப்பூர், நீலகிரி, ஈரோடு மாவட்டங்களுக்கு முப்பத்தி ஒரு புதிய திட்டங்களை தமிழக முதல்வர் ஸ்டாலின் அறிவித்துள்ளார். மத்திய அரசின் திட்டங்கள் எதை நாங்கள் தடுத்தோம்? தமிழகத்தில் செயல்படுத்திய சிறப்பு திட்டங்களை பிரதமர் பட்டியலிட்டு சொல்ல முடியுமா என பொள்ளாச்சி ஆச்சிப்பட்டியில் நடந்த நிகழ்ச்சியில் தமிழக முதல்வர் ஸ்டாலின் சவால். முதல்வர் ஸ்டாலினுக்கு வானதி ஸ்ரீனிவாசன் எம்எல்ஏ பட்டியலிட்டு பதிலடி. தமிழகத்தில் ரூபாய் ஆறு லட்சம் கோடிக்கு மத்திய அரசு பல திட்டங்களை கொண்டு வந்துள்ளது என்று பட்டியலிட்டு முதல்வர் ஸ்டாலினுக்கு பதிலடி கொடுத்தார் பாஜக எம்எல்ஏ வானதி ஸ்ரீனிவாசன்.
திருப்பூரில் நடந்த விழாவில் ஆயுஷ்மான் பாரத் மருத்துவ காப்பீடு அட்டையை தமிழக கவர்னர் ரவி பயனாளிகளுக்கு வழங்கினார். கடந்த பத்தாண்டுகளில் வறுமை கோட்டிற்கு கீழ் இருந்த இருபத்தி ஐந்து கோடி மக்களின் வாழ்வாதாரம் மேம்பட்டுள்ளது என கவர்னர் பேசினார். திருப்பூர் மாவட்டம் ஷாமலாபுரம் பேரூராட்சிக்கு உட்பட்ட ஷாமலாபுரம் பகுதியில் கோடை வெயிலில் பொதுமக்கள் தாகம் தணிக்க மகிழ் அறக்கட்டளை சார்பில் மகிழ் அறக்கட்டளை தலைவர் மற்றும் ஷாமலாபுரம் பேரூராட்சி மன்ற தலைவருமான திரு விநாயக பழனிசாமி தண்ணீர் மோர் பந்தல் அமைத்து பொதுமக்களுக்கு நீர்மோர் இலவசமாக வழங்கினார். ஊர் பொதுமக்கள் மகிழ்ச்சியடைந்தனர். திருப்பூர் மாவட்டம் ஷாமலாபுரம் பேரூராட்சிக்குட்பட்ட ஷாமலாபுரம் பகுதியில் உள்ள அங்கன்வாடி மையம் ஏ சென்டரில் உள்ள குழந்தைகளுக்கு ஷாமலாபுரம் பேரூராட்சி மன்ற துணைத் தலைவர் திரு குட்டி என்ற ஆர் வரதராஜன் அவர்கள் இலவசமாக குழந்தைகளுக்கு பயனுள்ள உபகரணங்கள் வழங்கினார். திண்டுக்கல் சாணார்பட்டி ஒன்றியம் மாரம்பாடி அத்திப்பெரிய குளத்துப்பட்டியை சேர்ந்த இராணுவ வீரர் பாஸ்கர். இராணுவ வீரரான இவர் விடுமுறைக்காக தனது ஊருக்கு வந்தபோது கரூரில் இறங்கி மீண்டும் ரயிலில் ஏற முயன்றபோது தவறி விழுந்து பரிதாபமாக உயிரிழந்தார். இந்த சம்பவம் அப்பகுதி மக்களிடையே பெரும் சோகத்தை ஏற்படுத்தியது. கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் சிக்கதாசம்பாளையம் பஞ்சாயத்திற்குட்பட்ட எட்டாவது வார்டில் பதினான்கு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலை பத்து மணிக்கு மேட்டுப்பாளையம் சட்டமன்ற உறுப்பினர் ஏ கே செல்வராஜ் அவர்கள் புதியதாக கட்டப்பட்ட நியாய விலை கடையை திறந்து வைத்தார். அவருடன் சிக்கதாசம்பாளையம் பஞ்சாயத்து தலைவர் திருமதி விமலா அவர்கள் குத்துவிளக்கேற்றி வைத்தார். எட்டாவது வார்டு மெம்பர் திருமூர்த்தி அவர்கள் வரவேற்புரையாற்றினார். அவர்களுடன் மேட்டுப்பாளையம் தன்னார்வ நுகர்வோர் உரிமை பாதுகாப்பு நல மையம் நகர தலைவர் கே அப்துல்லா, செயலாளர் சரிதா, இந்திரா நகர் கிளை தலைவர் கிருஷ்ணன், செயலாளர் தனலட்சுமி மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டு பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு ஏழு எட்டு ஒன்பது ஒன்று ஐந்து, மற்றொரு எண் ஒன்பது ஒன்பது நான்கு நான்கு மூன்று நான்கு ஒன்று பூஜ்ஜியம் மூன்று மூன்று.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம்.